நடிகரும் தளபதியுமான நடிகர் vijay அவர்கள் பல கருத்துக்களை பகிர்ந்த நிலையில வந்து அவர் என்னென்ன சொன்னார் அப்படிங்கிறத புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மாநாடு வர 27 நடைபெற நிலையில வந்து மிகவும் பாதுகாப்போடு நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் 5000 பேர் கொண்ட ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். அந்த 5000 பேர் கொண்டவங்களை வந்து ஒரு 25 குழுக்களாக நாங்கள் பிரிச்சிருக்கிறோம். அதாவது வந்து 20 பேர் 30 பேர் அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு நாங்கள் பிரித்து சில குழுவில் 20 பேர் இருப்பாங்க, சில குழுவில் 50 பேரும் இருப்பாங்க, சில குழுவில் 30 பேரும் இருப்பாங்க. அந்த மாதிரி குழுக்கள் அமைச்சு அவங்க வந்து மக்களை வந்து பாதுகாப்பாங்க. அதாவது மாநாடு நடைபெற இடத்துல எந்தவித அசம்பாவிதம் எந்த பிரச்சனையும் நடைபெறாமல் மக்களுக்கு ரொம்ப உறுதுணையாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களும் அதிக நிலையில அதிகமாக பங்கேற்கணும் அப்படிங்கிறது தளபதியினுடைய வேண்டுகோளும் கூட. அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க மாநாடை பற்றி அதிகமான அதீத ஆர்வத்தில் இருக்கிறாரு thalapathy. வெளியில் மீடியாக்களில் வந்து எதுவும் கருத்து சொல்லலைனாலும் மாநாடு என்னென்ன நடைபெறுது, அவருடைய நகர்வு என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நாங்கள் வந்து வேலை செய்கிறோம். அதாவது அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு மட்டும்தான் நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு வரோம். இது மட்டும் இல்லாமல் நகரம், ஒன்றியம், கிளை, கழகம், வட்டம்னு எல்லா நிர்வாகிகளுக்கும் ஒரு மாநாடு நடைபெற்று ஆலோசனை கூட்டத்தில் என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத வந்து பேசி வரோம். அது மட்டும் இல்லாமல் thalapathy69 h vinoth அவர்கள் டைரக்ஷன் பண்ணுற இந்த படம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியலில் இறங்க போகிற விஜயனுடைய சம்பளம் கிட்டத்தட்ட 200 கோடி டு இந்த படம் இறுதியாக வாங்க போகிற படம் 275 கோடி அப்படிங்கிற மாதிரியான பேசப்பட்டு வரும் நிலையில் தன்னுடைய அனைத்து கோடிகளையும் விட்டுட்டு தெருக்கோடியில் மக்களுக்காக இறங்கி செய்கிறாரு அப்படின்னா வந்து சாதாரண விஷயமே இல்லை. ஏன்னா அவர் ஒரு படத்தில் ஒரு 250 கோடி வாங்கிட்டு லைஃப்பை ரொம்ப ஜாலியாக வாழ்ந்துட்டு போகலாம். அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வராருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மக்களுக்கு நல்லா செய்கிற நிலைமையாக தான் இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இது மட்டும் இல்லாமல் அரசியலில் பல பேர் கருத்து சொல்லி வராங்க. அதாவது இந்த கட்சி 5 மாதமோ ஒரு 10 நாட்களோ 6 மாதங்கள் தான் தங்கி இருக்கும், அதுக்கு மேலே வந்து கட்சி அழிஞ்சிரும்னு சொன்னாங்க. அதுக்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து அருமையாக கருத்து சொல்லியிருக்கிறாங்க. சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அதுக்கு நாம் ஒன்றும் ரியாக்ட் பண்ண முடியாது. மாநாடு நடைபெற்ற இது எப்படி இருக்குன்னு பாருங்க. இது உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். தமிழகத்தில் இவ்வளோ ஒரு மகச்சிறந்த மாநாடு நடைபெற்றதா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மாபெரும் மாநாடாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லாமல் யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அவங்களே வாயடைச்சு போகிற அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் மாநாடு நடைபெற அந்த நேரத்தில் வந்து வேற லெவலில் இதுவரைக்கும் தமிழகத்திலே நடைபெறாத அளவுக்கு ஒரு நிறைய பேர்த்த ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். thalapathy பற்றி நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பல. அவரே உங்களுக்காக வந்து வர 27ஆம் தேதி வந்து எல்லாத்தையும் சொல்ல போறாரு. உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்குதோ அத்தனை கேள்விகளுக்கும் உண்டான நிருபர்களுக்கு உண்டான அத்தனை கேள்விகளை வந்து அவரே பேச போறாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். thalapathy69 பட பூஜை வந்து 5ஆம் தேதி ஆரம்பிச்சு நடைபெற போது. இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் முழுக்க முழுக்க அரசியல் இறங்கும் thalapathy என்னென்ன திட்டங்களையும் என்னென்ன கொள்கைகளையும் கொண்டு வராரு அப்படிங்கிறதையும் இனிமேல் தான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பெரியாருடைய நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதிலிருந்தே நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சது இவர் எந்த மாதிரியான அரசியலை நடத்த போறாரு, எந்த மாதிரியான அரசியலை பின்பற்ற போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் இன்னும் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.